வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பார்த்தீங்கன்னா அம்மாள் ஏரியாவில் ஒரு 480 அடி சதுரடியில் ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிலம் மற்றும் வீடு விற்பனை செய்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் அப்படி ஏதாவது செய்யணும்னா அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்களும் உங்கள் இடத்துல வந்து வீடியோ எடுத்து சீக்கிரமாகவே சேல் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? சரி வாங்க, இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில் என்னென்னு பார்க்கலாம். வீடு பார்த்தீங்கன்னா 480 சதுரடிங்க, தெற்கு பார்த்த திசைங்க. பார்த்தீங்களா? ஓகேங்களா? வீடு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கல் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியானது, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக போட்டுருக்குறாங்க. வீடு சூப்பராகவும் நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். சரிங்களா? வீடு வந்து நல்லா தெளிவான வீடு, புது வீடு தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்குதுங்க. சரிங்களா? இதில் வந்து வாட்டர் கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு, போர் வசதியும் இருக்குது. இந்த வீட்டுக்கு போர் வசதியும் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாகவும், கடைசியில் பார்த்தீங்கன்னா கிச்சன் செட் போட்டிருப்பாங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் கொடுத்து டிவி செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமான ஒரு டிசைனிங்கும் பண்ணி கொடுத்து வீட்டை நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே மொட்டை மாடி தான். கிச்சன் செட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டோர் செக்ஷன்லாம் டோரு இந்த இதெல்லாம் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மேல் செலவும் இல்லாமல், அதாவது நீங்கள் வேறு எந்த ஒரு செலவும் செய்யாத அளவுக்கு வீடு வந்து புது வீடு பக்கா கண்டிஷனில், அதாவது ஃபுல் 100% வீடை ரெடி பண்ணி வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனால் இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் இன்னொன்று மென்ஷன் பண்ணுறேன், இதே மாதிரி தான் உங்களுடைய இடமும் உங்களோட வீடும் ஏதாவது சேல் பண்ணணும் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சேல் பண்ணி கொடுப்போம். இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி இந்த வீடு வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.